வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தங்குமிடம், உணவு, பேருந்து வசதியோட வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஜேபிஎம் ஆட்டோ லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, I T I, diploma, B E, any degree முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான சிடிசி எவ்வளோ அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஇ படித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு பதினெட்டாயிரம் சிடிசியாக இருக்கும். இன்க்ளூட் இதில் இஎஸ்ஐ பிஎஃப் பிடித்தம் போய் உங்கள் கைக்கு வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ, ஐடிஐ டிகிரி படித்தவங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா சிடிசி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஎஃப் இஎஸ்ஐ பிடித்தம் போய் மிச்ச சம்பளம் உங்களுக்கு கைக்கு வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தங்கும் இடமும் நமக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ் கிடையாது, ரெண்ட் மட்டும் தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான், எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் தான் நமக்கான வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த நிறுவனத்தின் மூலமாக நம்ம செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. மற்றவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.